வணக்கம். Kalawewa.com உங்களுக்காக மற்றொரு சிறிய தொழில் முனைவோர் யோசனையை கொண்டு வருகிறது. இன்று நாம் குலுப்பி எப்படி தயாரிப்பது, அதை கலாவெவ பகுதியில் விற்பனை செய்து நல்ல வருமானம் ஈட்டுவது பற்றி பார்க்கப் போகிறோம். முதலில் குலுப்பி என்றால் என்ன? குலுப்பி என்பது இந்தியாவில் பிரபலமான பழைய காலத்து ஐஸ்கிரீம் மாதிரியான இனிப்பு. இது பாலை அடர்த்தியாக கொதிக்க வைத்து உலர்ந்த பழங்கள், முந்திரி, பட்டை போன்ற வாசனைப் பொருட்களுடன் உறைய வைத்து செய்யப்படுகிறது. செய்முறை மற்றும் தேவையான பொருட்கள்: பால் இரண்டு லிட்டர், சர்க்கரை இருநூற்று ஐம்பது கிராம், முந்திரி, பாதாம், பிஸ்தா ஐம்பது கிராம், ஏலக்கா தூள் ஒன்று மேசைக்கரண்டி, சாப்ரான் அச்சா சிறிது, குலுப்பி மோல் அல்லது கப். செய்முறை: ஒன்று. முதலில் பாலை சட்டியில் ஊற்றி நடுநிலை தீயில் நன்கு கொதிக்க வைக்கவும். இரண்டு. பால் பாதி அளவு குறையும் வரை கிளறிக் கொள்ளவும். மூன்று. அதில் சர்க்கரை, ஏலக்கா தூள், சாஃப்ரான் சேர்க்கவும். நான்கு. நறுக்கிய முந்திரி, பாதாம், பிஸ்தா கலக்கவும். ஐந்து. இறக்கிய பாலை பளிச்சென்ற குலுப்பி மோல் அல்லது கப்பில் ஊற்றி ஆறு முதல் எட்டு வரை மணி நேரம் ஃப்ரீசரில் உறைய வைக்கவும். முதலீட்டு செலவுகள்: செவ் மற்றும் பெரிய பாத்திரம் பன்னிரண்டாயிரம் ரூபாய் வரை. பால் பொருட்கள் ஒன்பதாயிரம் ரூபாய் நூறு குலுப்பிக்கு ஏதுவாகும். மோல் களஞ்சியம் ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய். ஃப்ரீசர் வசதி இருக்கிற பிரிட்ஜ் போதும், இல்லை என்றால் சேமிப்பில் நாற்பத்தைந்தாயிரம் ரூபாய் வரை. மொத்தம் ஆரம்ப முதலீடு அறுபதாயிரம் ரூபாய் முதல் எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் வரை. கலாவெவ பகுதியில் விற்பனை மற்றும் மார்க்கெட்டிங். பள்ளி, கடைகள் அருகே, புகையிரத நிலையங்கள் போன்ற இடங்களில் சைக்கிள் அல்லது வாகனத்தில் விற்பனை செய்யலாம். சமூக ஊடகங்களில் பேஸ்புக், WhatsApp மூலம் ஆர்டர் எடுக்கலாம். ஏதேனும் விழா கூட்டங்களில் சில்லறை விற்பனை அல்லது ஹோம் டெலிவரி வசதி ஏற்படுத்தலாம். விலை: ஒன்றுக்கு ரூடோட் நாற்பது ஐம்பது வரை விற்பனை செய்தால் நாள் ஒன்றில் ஐம்பது குலுப்பி விற்பனை செய்து ரூடோட் இரண்டு பூஜ்ஜியம் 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 இரண்டு ஐநூறு வருமானம் எடுக்க முடியும். சிறிய முதலீட்டில் சுவையான குலுப்பியுடன் பெரிய கனவுகளை கட்டுங்கள். இது Kalawewa.com வழங்கும் சிறிய தொழில் வாய்ப்பு. உங்கள் குடும்ப வருமானத்தை உயர்த்த இன்று முயற்சி செய்யுங்கள். நன்றி. உங்கள் சொந்த வியாபாரத்தின் முதலாளி ஆகுங்கள். Online Marketing மற்றும் E-Commerce Platform. இணையத்தில் உங்கள் பொருட்களை ஆயிரக்கணக்கான வாடிக்கையாளர்களிடம் எட்டச் செய்யுங்கள். வியாபார பதிவு உதவி. உங்கள் வியாபாரத்தை சட்டப்படி பதிவு செய்ய எங்களுடன் ஆலோசனை பெறுங்கள். மூலப்பொருட்கள். உங்கள் தயாரிப்புகளுக்கான தரமான மற்றும் குறைந்த செலவிலான பொருட்களை எளிதில் பெற்றிடுங்கள். மனித வளம் மற்றும் போக்குவரத்து. திறமையான ஊழியர்கள், நம்பகமான டெலிவரி வசதி எங்களால் ஏற்பாடு. காலம் ஏதும் காத்திருக்க வேண்டாம். இன்று Kalawewa.com உடன் கைகோர்த்து உங்கள் சொந்த வருமானத்தை உருவாக்குங்கள். Kalawewa.com எங்கள் தொழில் முனைவோர்களுக்கான நம்பகமான தோழன்.